Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். என்ன எச்சரிக்கையான விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? டிசம்பர் மாதம் இறுதியாக வரக்கூடிய 30ஆம் தேதி அன்னைக்கு ஒரு பயங்கரமான திருநாளாக வரப்போகுது. 2024 ஆண்டுடைய கடைசி நாளில் கடைசியாக வரக்கூடிய பயங்கரமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை தமிழ் மாதத்தில் மார்கழியுடைய 15ஆம் நாள் அன்னைக்கு வருது. மார்கழியில் 15ஆம் நாள் அன்னைக்கு வருது. கரெக்டாக அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. 2024 கடைசி திங்கக்கிழமை, கடைசியாக 2024 இறுதி நாள், கடைசியாக 2024 சோமவதி அமாவாசை. இந்த மாதிரி வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையில் கட்டாயம் சில விஷயங்கள் செய்யணும், சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்று ஜோதிடர்கள் சில முக்கியமான விஷயங்களை ஆன்மீக ரீதியாக சொல்லியிருக்காங்க. ஜோதிடர்கள் சொன்ன அந்த ஆன்மீக விஷயங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த அமாவாசை நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண அமாவாசை கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான அமாவாசைனா அது மார்கழியில் வரக்கூடிய அமாவாசையை சொல்லலாம். மார்கழி அமாவாசைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது, அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு இந்த அமாவாசை பற்றி தெரியாததுனால இந்த நாளில் சில தவறுகளை செய்திடுறோம். இனி அந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடாது. அந்த தவறுகள் செய்யாமல் இருக்கணுங்கிறதுனால தான் மார்கழி அமாவாசையை பற்றி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த அமாவாசையை கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமாவாசை பற்றி நிறைய தாள்களை நம்ம சேனலில் வந்து கொடுத்துட்ருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப சில பரிகாரங்கள்லாம் செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, இப்போ இந்த அமாவாசையுடைய சிறப்பையும் இந்த அமாவாசையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை. 2024 இறுதியாக வரக்கூடிய மார்கழி அமாவாசை. இந்த அமாவாசையில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். வாங்க அமாவாசையை பற்றி பார்க்கலாம். பொதுவாக சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வு வந்து அமாவாசை நாள் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் வந்து தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் வந்து தாய் தொடர்பான உறவிற்கு காரணமாகவும் கருதப்படுறாங்க.
ஸோ இந்த ஒரு காரணத்தினால இவங்க ரெண்டு பேரும் நேர்கோட்டில் வரக்கூடிய நாள் ஒரு இருள் நிறைந்த நாளாக இருக்கும். இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் இருள் நிறைந்த சந்திக்கக்கூடிய நாளில் இதனால் முன்னோர்களை நினைத்து நாம் வழிபாடு வந்து செய்யணும். அப்படி செய்கிறதுனால பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு ஒருவதி நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். நீங்கள் மற்ற அமாவாசையை விட மார்கழி அமாவாசையில் அவங்களுக்கு வழிபாடு செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நற்கதி கிடைக்கும் என்று உறுதியாக சொல்லப்படுது. அமாவாசை அன்று நாம் தர்ப்பணம் கொடுத்து அவங்கள வழிபாடு வந்து செய்யணும். அப்படி ஒரு வேளை அது நம்மளால் செய்ய முடியவிட்டாலும் அவங்கள நினைத்து எள்ளும் தண்ணீருமாவது வீட்டிலையாவது கண்டிப்பாக இறைச்சிடணும். அப்படி பண்ணாதான் இந்த அமாவாசை நமக்கு சிறப்பானதாக அமையும். இல்லைனா கண்டிப்பாக நமக்கு சிறப்பானதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையாது. அதே போல் தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கு ஒரே ஒரு உரிய நாளாக வருவது மாதந்தோறும் வரக்கூடிய இந்த அமாவாசை மட்டும்தான். ஆக்சுவலி மற்ற தெய்வ விரத நாட்களுக்கு எப்படி சில விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் இந்த அமாவாசை நாளில் சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறையானது இருக்குது. இது எல்லா அமாவாசைக்குன்னா அப்போ மார்கழி அமாவாசைக்கு சொல்லவே தேவையில்ல. மார்கழி அமாவாசை நாளில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யணும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை நாம் முறையாக தெரிந்து கொண்டு அதை கண்டிப்பாக இந்த நாளில் வந்து ஃபாலோ பண்ணும். இவ்வளோ நேரம் அமாவாசைங்கிறது என்னங்கிறத பார்த்தோம். இப்போ மார்கழி அமாவாசையுடைய ஸ்பெஷலை பார்க்க போகிறோம். மார்கழி அமாவாசைனா என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மார்கழி அமாவாசைனா என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பக்தி செய்வதற்கு மிக உயர்வான மாதமாக கருதப்படுவது ஒன்பதாவதாக வரக்கூடிய மார்கழி மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியதாக இருக்குது. அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு வந்து பெறுகிறது. பொதுவாக அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய நாள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு இன்னொரு தனி சிறப்பு இருக்குது. அதிலும் இந்த ஆண்டு கடைசியாக வரக்கூடிய சோமவதி அமாவாசை ரொம்ப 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 விசேஷம். மார்கழி அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் அகால மரணம் அல்லது துர்மரணம் அடைந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மார்கழி அமாவாசையில் அவங்க பேரை சொல்லி தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் மார்கழி அமாவாசையில் இறந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்மளுடைய பல தலைமுறைக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்கும் என்று சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்குவதோடு வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவெல்லாம் அதிகரிக்கும் என்றெல்லாம் சொல்லப்படுது. இதில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, மார்கழி அமாவாசை நாளில் அனுமன் அவதார தினம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இந்த நாளில் இதனால் தான தர்மங்கள் செய்வதனால சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களும் நீங்கும் என்று சொல்லப்படுது. ஜாதகத்துக்குள்ள சந்திரனால் பாதிப்பு இருக்கிறவங்க கூட இந்த மார்கழி அமாவாசை நாளில் நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இல்லைனா சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இப்படி செய்தால் சந்திரனால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் கூட நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த இந்த மார்கழி அமாவாசை டிசம்பர் 30ஆம் தேதி வருது. இந்த நாளில் அனைவரும் என்னெல்லாம் விஷயங்கள் செய்யணும், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்கணுங்கிறத தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு என்னெல்லாம் விஷயங்கள் இந்த மார்கழி அமாவாசையில் செய்ய வேண்டியதுங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் அனைவரும் புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடுறது கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். கங்கைக்கு அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. அதனால் இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி கங்கைக்கு போன புண்ணியத்தை பெற்றுக்குங்க. அப்புறம் இந்த நாளில் அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை தானமாக கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது, அதனால் கொடுங்க. அப்புறம் இந்த நாளில் இறந்து போன உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் இது ரெண்டுமே வந்து செய்யலாம். இது செய்ய முடியாதவங்க எள்ளும் தண்ணீருமாவது இறைச்சிருங்க. அப்புறம் இந்த நாளில் காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உணவுகளை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. அப்புறம் இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து உங்கள் வீட்டில் செய்த சமையலை அன்னதானம் மாதிரி ஒரு 2 பேருக்கு தான தர்மம் மாதிரி செய்யுங்க. அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்புறம் இந்த நாளில் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா சனி தோஷம் உள்ளிட்ட கிரக தோஷம் விலகும். அப்புறம் இந்த நாளில் முன்னோர் மட்டும் இல்லை, அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இதை இந்த நாளில் பர்டிகுலராக செய்யும்போது செல்வ வளம் பெருகும், தடைகள் விலகும். எல்லாத்துக்கும் மேலே இந்த நாள் அனுமன் வழிபாடு செய்தீங்கன்னா ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன் நீங்கும். அதனால் அனுமனை இந்த நாளில் மதிய வேலை இல்லைன்னா சாயந்தர வேலையில் வழிபாடு வந்து செய்யுங்க. இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மார்கழி அமாவாசையில் தவிர்க்க வேண்டியது இருக்குது. அது என்னன்னு பார்க்கும்போது இந்த நாளில் சுபகாரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்க்கணும். அப்புறம் வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தனியாக்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் வாங்குவதை இந்த நாளில் கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். மெயினாக இந்த நாளில் துக்க காரியங்கள் கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை தவிர்க்கணும். அப்புறம் முன்னோர்கள் நம்மளை காண வீட்டுக்கு வரக்கூடிய நாளுங்கிறதுனால வாசலை கோலமிடுவது, சண்டையிடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றை தவிர்க்கணும். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் தவிர்த்து இருந்தீங்கன்னா நல்லது.
இந்த மார்கழி அமாவாசையில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த தாள்களை அவங்கவுங்க தெரிஞ்சிருப்பீங்க, வீடியோ பார்த்தவங்க. ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த நாளுடைய சிறப்பு, இந்த நாளில் என்ன செய்யணும், என்ன தவிர்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.